சர்க்கரை சேர்க்காம ஸ்வீட் செய்யலாம். Welcome to Dheekshivlog. இந்த தீபாவளிக்கு சத்தான கருப்பட்டி கோதுமை ஹல்வா செய்யலாம். 2 கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்குங்க. 3/4 கப் கருப்பட்டியை பொடியாக தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. கருப்பட்டி முழுசாக கரையிற வரைக்கும் கொதிக்கணும். கருப்பட்டி கரையிற வரைக்கும் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சேர்த்த கருப்பட்டி எல்லாம் முழுசாக கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க தூசெல்லாம் நம்ம வடிகட்டுறதுக்கு தான் இது. பேனில் 3/4 கப் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்குன தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். இதை வறுக்கும் போதே நமக்கு தேங்காய் எண்ணெயோட வாசமும் சூப்பராக இருக்கும். அதே எண்ணெயில் 3/4 கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து எடுங்க. எண்ணெயில் கோதுமை மாவை நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிளறி விடணும். கோதுமை மாவு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வடிகட்டி வச்சிருந்த கருப்பட்டி தண்ணியை இதில் சேர்த்துக்குங்க. கருப்பட்டி பாகு சேர்த்த உடனே கிளறி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பட்டி பாகை சேர்த்து கிளறிட்டே இருங்க. கோதுமை மாவு நல்லா வறுத்துட்டதுனால கட்டி விழுகாது. இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும் போது கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். கிளறிட்டே இருந்தோம்னா நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் அல்வா பதத்துக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த அல்வாவில் சேர்த்த எண்ணெயெல்லாம் வெளியில் வர அளவுக்கு நம்ம கிளறிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே அல்வா கடாயில் ஒட்டாத அளவுக்கு வந்துடுச்சு. கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கனால சீக்கிரமாக செஞ்சிடலாம். பார்க்கறதுக்கு நல்லா சைனிங்காகவும் அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததும் நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காயை இதில் சேர்த்துக்குங்க. இதில் சேர்த்துருக்க தேங்காய், கருப்பட்டி, கோதுமை மாவு எல்லாமே ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸ்வீட் சாப்பிடணுன்னு உடனே டக்குன்னு இது செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாத அளவுக்கு வந்ததும் கரண்டியில் எடுத்து பாருங்க. இப்படி எடுத்த உடனே விழுற மாதிரி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 1 கப் கோதுமை மாவில் 2 கப் அளவுக்கு ஹல்வா கிடைச்சிருக்கு. இதை அப்படியே நம்ம எடுத்து தட்டில் போட்டுடலாம். பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருப்பட்டி கோதுமை ஹல்வாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி குவிக் ரெசிபிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.